ஆகவே இவர் தேவையில்லாத ஆணிகளை புடுங்குவதை விடுத்து அவர் சமூக தான் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மார்க்கத்தை பேசுகின்ற கவனம் எங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாகவும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு தெரியும் கடந்த நேற்று நடைபெற்ற எங்களுடைய மகளிர் விவகார அமைச்சில் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாகவும் சட்ட திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற பிரச்சனைகளை முன்வைத்திருந்தார் உண்மையில் கவலையான விடயம் என்னவென்றால் எங்களுடைய சுமார் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முதல் இஸ்லாம் மார்க்கம் என்ற உண்டு ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரம் அல்ல ஒட்டுமொத்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மாநிலர்களுக்கும் உலகம் அழியும் வரைக்குமான ஒரு பூர்த்தியான மார்க்கம் தான் இஸ்லாம் மார்க்கம் என்பதை அவர்களுக்கு மார்க்கத்திலே ஒரு பெண்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் பெண் உரிமை சட்டம் என்றால் என்ன விவாக சட்டம் என்றால் என்ன விவாகரத்து சட்டம் என்றால் என்ன ஒட்டுமொத்த அனைத்து சட்டங்களுமே தெளிவான முறையிலே எங்க வகுத்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுடைய தேவையில்லாமல் அர்ஜுனா என்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய இந்த விஷயத்திலே மூக்க நுழைப்பதை விடுத்து அவர்களுடைய தேசவளமை சட்டம் என்கின்ற அந்த சட்டத்தை மாற்றுகின்ற அதிலும் அவர்களுடைய மார்க்கத்திலே இருக்கின்ற தேசவளமை சட்டம் சம்பந்தமான உறுப்பினர் அவர்களே தங்களது நேரம் நிறைவடைந்துள்ளது கவனம் எங்களுடைய பெண் பிள்ளைகள் வழிநடத்துவது அவர்களுக்கான மார்க்க விடயங்களை புகற்றுவது ஆணிகளை புடுங்குவதை விடுத்து தேவையான ஆணிவுகளை அவர்களுடைய மார்க்க சம்பந்தமாக பேசுமாறு இந்த இடத்தில் நான் வண்டிக் கொள்கின்றேன் அதே போன்றுதான் அவர்களுடைய அவர் சமூக வலைதளங்களில் தான் பேர் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக

இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்